இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஹலோ ட்ரேடர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஓகே, ஸோ இன்றைக்கி வழக்கம் நம்ம பார்க்கக்கூடிய அதே PrechartAnalysis post market தான் பார்க்க போகிறோம். பட் இந்த PrechartAnalysis post market பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சைக்காலஜிக்கல் கைட்னஸ் ஃபார் உங்களை எல்லாத்துக்குமே, ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய யூடியூபர் இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக நான் ட்ரேடிங் சொல்கிறேன். ஸோ ட்ரேடிங்கில் வந்து ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒரு யூடியூபராலேயோ இல்லை அந்த யூடியூப் மூலமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மெண்டாராலேயோ உங்களால் சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக மாற்றவே முடியாது. நீங்கள் சொந்தமாக எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக மாற முடியும். அதுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணக்கூடியது டிசிப்ளின் தான். ஸோ டிசிப்ளின் என்ன, நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த டைரக்ஷன் நிற்கணும். எதை பொறுத்தும் மைண்ட் வந்து அலப்பாயக்கூடாது, ஓகேங்களா? சரி, இப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் PrechartAnalysis நம்ம என்ன சொல்லியிருந்தோம், தென் அது இன்றைக்கி நடந்திருக்கா நடக்கலையா அப்படிங்கிறத ஷியோர் ஷார்ட்டாக நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். தென் என்னோட என்ட்ரி எங்கே இருந்தது, ஏன் அந்த என்ட்ரி அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் ப்ரீ சார்ட் அனாலிசிஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் போஸ்ட் மார்க் அனாலிசிஸ்ங்கிறது கண்டிப்பாக புரியும். நான் திரும்ப ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன், நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது எஜுகேஷனல் பர்பஸ் மட்டும்தான். ஸோ வெறும் 4 கோடை போட்டு அதில் பிரேக் அவுட்டில் புல் பேக் ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட அந்த இடத்துல என்ன நடக்கு அப்படிங்கிற லாஜிக்கை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்க. ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆப்ஷன் ட்ரேடர் இந்த லாஜிக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் வந்து உங்கள் முன்னாடி எல்லாம் வச்சுருக்கேன். அந்த கருத்தை மதிக்கிறதும் இல்லை தூக்கி போட்டு போகிறதும் உங்களுடைய இஷ்டம், ஓகேங்களா? Good morning all silver and gold members. So நேற்று நம்ம சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா 25,150 அப்படிங்கிற ஒரு இடமும் 25,100 அப்படிங்கிற பிளேசஸ் கீழே மார்க்கெட் இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் அப்படிங்கிறவங்க ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்று நம்ம தான் இன்னொரு விஷயமும் கொடுத்துருந்தோம். என்ன அப்படின்னா, மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிட்டு வித்தின் 4 மினிட்ஸில், அதாவது ஒரு 9:19க்கே பார்த்தீங்கன்னா 4 chart trade below previous day low, previous day close அப்படிங்கிற இடத்த ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தோம். அப்போ என்னங்க அர்த்தம், 4 சார்ட்லையுமே 4 விதமான ஏடிஎம் ஓடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் செல்லர்ஸோட டாமினேஷன் தான் இருக்குங்கிறத சொல்லியாச்சு. அப்போ என்ன பண்ண முடியாது, ட்ரேடு கிடைக்காது. அதனால் அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுங்கிறது ஒரு சைடுஸ் ப்ராப்பர்ட்டி போயிருக்கும். இதில் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெச்எல்சி ட்ரேடருக்கு ஃப்ரைடே மார்க்கெட் க்ளோசிங்லேயே தெரியும் மண்டே மார்க்கெட் ட்ரேட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிறது, ஓகேவா? சரி, இப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷனுக்கு போயிடலாம். ஸோ மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய செல் ஓபி வந்து டேப் பண்ணிட்டான். டேப் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஃபால் கரெக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. அட் the same time பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் இருக்கக்கூடிய ஒரு புல் ஓபி நேற்று ஆல்ரெடி டேப் ஆயிடுச்சு. இது டேப்டு, ஸோ அதனால் ஆர்டர்ஸ் வந்து எடுத்தாச்சு, முடிஞ்சுச்சு. இப்போ இங்கே டேப் ஆயிருக்கு. இப்போ இன்றைக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது 25,068 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் டே க்ளோஸுக்கும் 25,100 ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு அப்பர் சைடு இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த ஹை பாயிண்ட் போய் ரீச் ஆக தான் போகுது. இங்கே இருக்கக்கூடிய லிக்விடிட்டி வந்து எடுக்க தான் போகுது, அதில் டவுட்டே கிடையாது, ஓகேங்களா? அட் the same time இதுக்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக 240 அந்த ரேஞ்சஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு மாறிடும். 100க்கு மேலே இருக்கும்போது இதை கண்டிப்பாக ரீச் ஆகணும். இங்கே ரீச் ஆகிட்டு இதுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணி நின்றுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அனதர் ஒரு 100 பாயிண்ட் அப்படிங்கிறது போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். சரி, இப்போ இது வந்து டெக்னிக்கலாக நம்ம சொல்லியாச்சு. நேற்றோட டெக்னிக்கல் வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல மார்க்கெட் ரியாக்ஷன் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இன்கேஸ் நம்ம சொன்ன மாதிரியே மார்க்கெட் மேலே தான் போக போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு புட் செல்லர்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா அட் எஸ்டர்டே அவனோட க்ளோஸ் பிளோக்கு புட் செல்லர்ஸ் வந்து நிற்கணும். அப்படி நிற்கும் போது ஆப்பன் இருக்கக்கூடிய ஓடிஎம் அப்படிங்கிறது ப்ரீவியஸோட க்ளோஸுக்கு அப்பர் சைடு நிற்கணும். இந்த காம்போ அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப லோ ப்ரீமியம் இருக்குது இல்லைங்களா? இந்த லோ ப்ரீமியம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஜஸ்ட் ஒரு 2 ஸ்கொயர் நம்பர் பண்ணாலே போதுமானது. 2 ஸ்கொயர் பண்ண என்னங்க வரும்? 4 multiple with 4 16, 5 multiple with 5 25, 6 multiple 6 36, 7 multiple 7 49 போகிறதுக்கான வாய்ப்பு ஹை பாயிண்ட் வந்துருச்சு. லாஜிக் புரியுதுங்களா? அப்போது இங்கேருந்து இங்கே போகக்கூடிய டிஸ்டன்ஸை இது கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம என்ன பண்ணலாம், மார்க்கெட்டில் பிடிக்கலாம். இன்கேஸ் இவன் க்ளோஸ் பிலோ இருந்தும் இவனும் க்ளோஸ் பிலோ இருந்துட்டான், ஏடிஎம் க்ளோஸ் பிலோ இருந்துச்சுன்னா நேற்று மார்க்கெட் சைட்வேஸில் இருக்கும். இன்னைக்கு எக்ஸ்பைரி. ஸோ எக்ஸ்பைரினால நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன எக்ஸ்பைரியோட க்ளோஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 24,780 சம்திங்கில் க்ளோஸு. அதுலேருந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேல் நோக்கி தாங்க போய்கிட்டு இருக்கு. அப்போ மார்க்கெட் மேலே போச்சு என்ன அர்த்தம்? புட் செல்லர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக செல்லிங்கில் இருக்காங்கன்னு அர்த்தம். புட் செல்லர்ஸ் என்ன பண்ணலை, ப்ராஃபிட்டை புக் பண்ணலை. புட் செல்லர்ஸ் ஸ்டில் ப்ராஃபிட்டை புக் பண்ணலங்கிற கண்டிஷனில் இருக்குது மார்க்கெட்டு. அப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா கால் ஆப்ஷன் 25,145 பிலோ இருக்கும்போது ஆப்போனண்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம், மேல் நோக்கி போகலாம். அப்போ இவன் எப்போ இந்த 17.18 பிரேக் டவுன் பண்ணி பிலோ இருக்கானோ அப்போ இவன் ஹையாக இருக்கக்கூடிய 32 அபோவ் போயிட்டானா இதுதான் புட் செல்லர்ஸ்க்கான பெரிய அளவில் ப்ராஃபிட் புக்கிங்காக மாறிடும். இது எதுவுமே நடக்கலைன்னா நோ ட்ரேடு. மேக்ஸிமம் எக்ஸ்பைரிங்கிறது இந்த இடத்துல வரக்கூடிய ஏபிசி பேட்டர்னோ இந்த ரிவர்சல் பேட்டர்ன் வச்சு தான் 0 டிகிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இதுக்கு கீழே ரொம்ப லோவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் அப்படின்னா புட்டுக்கு அடுத்த ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பார்க்கணும். புட்டோட பிரீமியம் இது ரொம்ப கீழே ட்ரேட் ஆகிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 25,000 இருக்கக்கூடிய புட் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் பார்ப்பீங்க. இதுவே கால் இதுக்கு பிலோ ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா அங்கேயும் 25,000 கால் செல்லர்ஸை போய் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். மார்க்கெட்டில் டைம் வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் ஓரளவு ஓகேவாக தான் இருக்குது. இம்ப்ளை வாலட்டிலிட்டிங்கிறது ஓகே அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு மூமெண்டமாவது மார்க்கெட் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணணும். பிக் மூமெண்டம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குங்கிறதையும் நான் இந்த இடத்துல தெளிவாக பதிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா?
Thank you. Okay, so கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ரீசார்ட் அனலைசஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்திருப்பீங்க நம்புகிறேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம TechnicalAnalysis பார்த்துருந்தோம், ரெண்டாவது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருந்தோம், மூணாவது வீக்லி செல்லர்ஸை பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா? இதில் TechnicalAnalysis என்ன சொல்லியிருந்தோம்? டெக்னிக்கல் என்ன? Sundar master concept, not smart money concept. ஓகேங்களா? சரி, ஸோ அதுபடி பார்க்கும்போது மார்க்கெட் 2500க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த லிக்விடிட்டி இடத்துக்கு போயிரும் சொல்லியிருந்தோம். கரெக்டுங்களா? இந்த லிக்விட் பிளேசஸ் போச்சுன்னா இதுக்கு மேலேயே சஸ்டைன் பண்ணுச்சுன்னா 25,240 ஆர் 100 பாயிண்ட் போகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? எவ்வளோ பாயிண்ட் போயிருக்கு நீங்களே திங்க் பண்ணிக்கோங்க, நீங்களே ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போது இந்த பிளேசஸில் இருந்து மார்க்கெட் 9:15 கேண்டில் ஓப்பன் ஆகிட்டு 9:20க்கு முடிஞ்சிருக்கு. ஸோ இதில் என்ட்ரி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம 9:22க்கு என்ட்ரி எடுத்திருக்கோம். நம்ம பையிங் மட்டும் தான் ஷோ பண்ணியிருக்கோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து நான் என்னோடய ஃபுல் குவான்டிட்டி உங்களுக்கு என்றைக்குமே ஷோ பண்ண மாட்டேன். ஸோ ஜஸ்ட் ஒரு 20 லாட் அப்படிங்கிறது நம்மளுக்கான ஒரு என்ட்ரி பாயிண்டாக கொடுத்துருக்கோம். இதே நம்ம தான் என்ன சொன்னோம்னா நேற்று 9:19க்கு 4 charts trade below previous day close, it means எல்லாத்துக்குமே தெரியும் சைட்வேஸ் மார்க்கெட்டு. ஆனால் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதே 5 நிமிஷம் முடிஞ்ச உடனே டைரக்ஷன் கால் சைடு தாங்கிறத எடுத்து வச்சுருக்கோம். ஏன், எப்படி இந்த ஒரு ப்ரிடிக்ஷன் பண்ண முடிஞ்சது மார்க்கெட்டில்? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? நான் ஃபஸ்ட்டு சொன்ன டெக்னிக்கல் அனலைஸ் படி பார்க்கும்போது மார்க்கெட்டோட all time frame trend bullish. என்ன ப்ரோ திடீர்னு புல்லிஸ் சொல்கிறீங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல போய் பாருங்கள், யூடியூப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள். நேற்று ஒரு PrechartAnalysis கொடுத்துருப்போம். நான் PrechartAnalysis மட்டும் தான் எல்லாருமே லைக் பண்ணுவாங்கன்னா எல்லாம் நம்ம நண்பர்கள். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 1 ஹவரோட டைம் ஃப்ரேமில் என்ன ட்ரெண்ட் இருக்குது, சப்ளை டிமாண்ட் எங்கே இருக்குது, ஒன் டே சார்ட்டில் ட்ரெண்ட் என்னவா இருக்குது, சப்ளை டிமாண்ட் எங்கே இருக்குது, தென் 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் சப்ளை டிமாண்ட் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ மெம்பர்ஸ் வீடியோ தான், தேவைப்பட்டால் போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்க்கும்போது இந்த பிளேசஸில் ஒரு சப்ளை ஜோன் இருந்தது, நேற்று டேப் பண்ணிட்டான். அப்போ அங்கே இருக்கக்கூடிய செல்லிங் ஆர்டர் எடுத்தாச்சு. திரும்ப இங்கே டேப் பண்ணதுக்கப்புறம் டிமாண்டு பையிங் ஆர்டர்ஸ் எடுத்தாச்சு. அப்போ பையிங் ஆர்டர் எடுத்துக்குது, மார்க்கெட் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும் போது டிமாண்ட் ஜோன் சொல்லக்கூடிய ஒரு பையிங் ஆர்டர் எடுக்குது. அப்போ மார்க்கெட் ட்ராவல் கண்டிப்பாக சப்ளை ஜோன் தான், இல்லை ப்ரீவியஸ் இருக்கக்கூடிய ஏதாவது செல்லிங் ஆர்டர் எடுக்கும். இதுதான் லாஜிக்கு. அப்போது இந்த பர்டிகுலர் பிளேசஸ் அப்படிங்கிறது என்னதை மார்க் பண்ணிருக்கோம் லிக்விடிட்டின்னு கேட்டிங்கன்னா 1 ஹவரோட ஸ்ட்ரக்சர் எடுக்கிறேன். இங்கேருந்து ஒரு ஃபால் ஸ்டார்ட் ஆன ஞாபகம் இருக்கணும் எல்லாத்துக்குமே. அதாவது ஹையர் ஹையரில் ஃபார்மேஷனாக புல்லிஷ் ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஃபால் நடந்ததில்ல, அதோட ஹை பாயிண்ட் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், செல்லிங் ஆர்டரை மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே நிறைய பேர் நினச்சிருக்கலாம் இங்கிருந்து செல்லிங் ஆர்டர் மார்க்கெட் கீழே விழுன்னு. நம்மளே நிறைய டைம் சொல்லுவோம் செல்லிங் ஆர்டர்ஸ் மார்க்கெட் கீழே உள்ள வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன சொல்லலை, கீழே உள்ள வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலை, 240 போகும்னு சொல்லியிருந்தோம். ஏன் அந்த விஷயத்த சொல்லியிருந்தோம்? ஏன் 240 என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே 1 hour chart எடுத்துக்கிட்டோம். மார்க்கெட் இந்த இடத்துல வந்து லிக்விடிட்டியை வந்து எடுக்குது. பட் 5 மினிட்ஸ் ட்ரெண்ட் புல்லிஷாக இருக்கிறதுனால ட்ரால் திரும்ப மேலே தான் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு பேரிய ஸ்ட்ரக்சருக்கான இன்டியூஸ்மெண்ட் ஏரியா தாங்க இந்த ஹை பாயிண்ட். அதனால தான் 100 பாயிண்ட் போக வாய்ப்பு இருக்குது, இந்த இன்டியூஸ்மெண்ட் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மென்ஷன் பண்ணி காட்டியிருக்கோம். ஓகேங்களா? லாஜிக் புரியுதுங்களா? ஸோ இந்த ஹைட்டும் அந்த ஹை பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி என்ன பண்ணியிருக்கான், 100 பாயிண்ட் வருதா? இந்த லாஜிக்கில் தான் நம்ம என்ன சொன்னோம், மார்க்கெட் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக போகுங்கிறத சொல்லியாச்சு. என்ட்ரியுமே காலையில் எடுத்து வச்சு உட்காந்தாச்சு. சிம்பிள் லாஜிக் புரியுதுங்களா? சரி புரியுதுலாம் ஓகே. அப்போ ஸ்னைப்பர் கான்செப்ட் படி எஸ் என்ன சொல்லிட்டோம்? நீங்கள் எத்தனை நோட் பண்ணி பார்த்தீங்க? டெக்னிக்கல் அனலைசிஸில் ஃபுட் சைடை பற்றி ஏதாவது பேசணுமா? நல்லா திங்க் பண்ணி பாருங்க. டெக்னிக்கல் அனாலிசிஸில் 2500க்கு மேலே மார்க்கெட் இருந்துச்சுன்னா மேலே போகும், இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணிச்சுன்னா 100 பாயிண்ட் மேலே இல்லை 25,240 போகுங்கிறத சொன்னோம். புட் சைடு மார்க்கெட் கீழே போகுங்கிறத பற்றி ஏதாவது ஒரு சின்ன வார்த்தையாவது பேசணுமா? பேசியிருக்க மாட்டோம். இது ஹிண்ட்டு தானே, இது கண்டிப்பாக ஹிண்ட்டு தானே. மார்க்கெட் என்ன டைரக்ஷன் இருக்குங்கிறது காலையில் சொல்லியாச்சுல. ரெண்டாவது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் என்ன சொல்லியிருந்தோம், 2500 புட்டு க்ளோஸ் பிலோ இருக்கும்போது இவனோட க்ளோஸ் அபோவ் இருந்துச்சுன்னா 4 × 4 16, 5 × 5 25, 6 × 6 36, 7 × 7 49. ஆனால் 40 டார்கெட்டுங்கிறத சொல்லியிருந்தோமா? இதானே இவ்வளோ தூரம் மென்ஷன் பண்ணி காட்டினேன். இங்கே ஏதாவது அப்படி பெருசாக போய் மென்ஷன் பண்ணுமா? ஸோ போகிற போல ஒரு விஷயத்த சொன்னோம், இதுக்கு மேலே போச்சுன்னா ட்ரேடை பற்றி யோசிக்கலாம், மூமெண்டம் பிளேசஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோம். மேலே போகிற வாய்ப்பு தான் இருந்துச்சா என்ன அன்னைக்கு? அப்போ எங்கே உங்களுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு? 1 2 3 4. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு 17 வந்து கிராஸ் ஓவர் பண்ணுதோ, சாரி 4 × 4 6 16 16 எப்போல்லாம் கிராஸ் ஓவர் பண்ணுதோ அப்போல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கான், மினிமம் 2 ஸ்கொயர் டார்கெட் போயிருக்குங்க. திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இன்னும் டார்கெட் அடிக்க மாட்டேங்குமே வெயிட் பண்ணும்போது இங்கிறது ஒரு மூமெண்டம் நடந்துச்சா சம்பவம் மார்க்கெட்டில். இது வந்து ப்ரிடிக்ஷனாக ஜஸ்ட் ஃபாலோ the ஃப்ளோவாக கட்டி ஜஸ்ட் ஃபாலோ the flow தான். மார்க்கெட் டெக்னிக்கல் அனலைஸ் படி என்னவா இருக்குங்கிறத பார்த்தாச்சு. அப்போ எங்கே போகணுமோ அங்கே போய் தான் ஆகணும். அதுக்கு செல்லர்ஸ் வந்து அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணணும், அது பண்ணிட்டாங்க. அப்புறம் மூணாவது விஷயம் சொல்லியிருந்தீங்க, வீக்லி செல்லர்ஸ் வந்து புட் செல்லர்ஸ் ஸ்டில் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க அப்படின்னு அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணவே இல்லைன்னு சொன்னீங்களே, அது என்ன ஆச்சு? எஸ், இது ஃபுல்லாகவே புட் செல்லர்ஸோடைய profit booking, partial profit booking தான். ஓகேங்களா? ஏன்னா அவன்கிட்ட பெருசாக என்ன இல்லை, மூணு விஷயம் காலைல ஹிண்ட் கொடுத்துருந்தோம். மார்க்கெட்டில் வந்து இம்ப்ளை வாலட்டிலிட்டி இருக்குது, செல்லர்ஸ் வியூ கரெக்டாக இருக்குது, டைம் வேல்யூ மட்டும் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? யாரோட டைம் வேல்யூ? புட் செல்லர்ஸோட டைம் வேல்யூ தான் கம்மியாக இருக்குது. அதனால தான் பெருசாக என்ன பண்ண முடியல, அவனால் ப்ராஃபிட் பெருசாக புக் பண்ண முடியல. அதுக்கு இன்னொரு காரணம், call sellers not ready to book their contract. அது இப்படி கான்ட்ராக்ட் செல் பண்ண ரெடியாகவே இல்லை இந்த இடத்துல. அது எப்படி சொல்கிறீங்க? எப்படி சொல்கிறோம்? க்ளோஸு கீழே வரவே இல்லை ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸு, கரெக்டுங்களா? ஸோ இங்கே உங்களுக்கு ஓடிஎம் வந்து க்ளோஸ் பிலோ வந்தாலும் 2500 புட்டுக்கு மேலே போக முடியல. சரி ப்ரோ, அப்போ 2500 புட்டு வந்து 17 கீழே போயிட்டான். அப்போ நீங்கள் தான் 25,200 எடுத்து பார்க்க சொன்னீங்களே, 25,200 எடுத்து பார்க்குறோம். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த இடத்துல மூமெண்டம் கொடுக்குறதுக்கவே இல்லை. ஸ்பைக், லிட்டில் ஸ்பைக், இதெல்லாம் என்ன ஸ்பைக் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங், தெரியுதுங்களா? இங்கே தான் என்னோட பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மொத்தமாக செல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய செல் ஆஃப் நடந்ததுக்கான காரணம். இங்கேருந்து உங்களுக்கு எப்பவுமே ஸ்பைக் நல்லா ஹெவியாக போயிருக்கும், பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் சார்ட்லாம், அது எதுவுமே நடக்கலையா? ஸோ ஆட்டோமேட்டிக்காக செல் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போயிட்டான். மொத்தத்தையும் ப்ராஃபிட்டை மேக் பண்ணிட்டு போயிட்டான். இதான் சின்ன சின்ன பார்சியல் ப்ராஃபிட் புக்கிங்கிறது எவ்ரி பேரி சைடில் வரும்போது க்ரீன் கலர் கேண்டில் தான் அவனோட ப்ராஃபிட் புக்கிங். ஓகே, ஸோ இது போக இன்னும் என்ன விஷயங்களை படிக்கலாம் இந்த இடத்துல, வேறு ஏதாவது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கண்டிப்பாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் அப்படிங்கிறது SmartMoneyConcepts அப்படிங்கிறத வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அந்த டைரக்ஷனில் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கண்டிப்பாக செல்லர்ஸோட வியூஸ் தான் நீங்கள் ட்ரேட் பண்ண முடியும். இதில் இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட்டு சொல்ல வரேன் நான் எல்லாருக்குமே. ஸோ மார்க்கெட் இந்த வாரம் கண்டிப்பாக இந்த 25,000 கிணத்துல போகணும்னு முன்னாடி எனக்கு தெரியுங்க. எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 11ஆம் தேதியே மார்க்கெட் வந்து அங்கே தான் போக போகுதுன்னு தெரியும். அதுக்கு எக்ஸாம்பிளுக்காக சில சார்ட் எடுத்து காட்டிடுறேன். சிம்பிள். 25,050 அப்படிங்கிற ஃபியூச்சரை வந்து பை பண்ணியிருக்கோம். 22,800 அப்படிங்கிற புட் ஆப்ஷனை ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம் 30 ரூபாவில். இந்த ட்ரேடுக்கு யூஸ் பண்ண கேபிட்டல் அப்படிங்கிறது எவ்வளோ பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ட்ரேடுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண கேபிட்டலுங்க மேபி உங்களுக்கு அதிகமாக காட்டுது ப்ராஃபிட் லாஸஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50K தான் வந்தது நம்மளுக்கு. அப்போ 25,080ங்கிறது Nifty யோட ஃபியூச்சர் என்னைக்குங்க இருந்திருக்கு? 25,080வா?
ஓகே, 11ஆம் தேதி தெரியுதுங்களா? லாஜிக்கலி 11ஆம் தேதி தேர்ஸ்டே அன்னைக்கு மார்க்கெட்டோட வந்து டைரக்ஷன் என்ன பண்ண போகுது, மேலே தான் போக போகுதுங்கிறதே ஷுவர் ஷார்ட்டாக நமக்கு தெரிஞ்சிருச்சா? கிட்டத்தட்ட 18,000 ரூபா ப்ராஃபிட்டுங்க. இது எப்படி ப்ரோ, இது எப்படி முன்னக்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணீங்க, என்ன பெரிய லாஜிக் இருக்குது? இது மாதிரி க்யூரியாசிட்டிலாம் எதுவுமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். 1 ஹவரோட ட்ரெண்டு புல்லாக இருந்துச்சுங்களா? அது எல்லாருக்குமே தெரியும்ல. ஸோ இந்த 1 ஹவர் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும் போது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் பண்ணவே நான் சொல்லிட்டேன், மார்க்கெட் எப்போனாலும் மேலே போகலாம். இங்கே டிமாண்ட்ஸ் ஒன் டேப் பண்ணிட்டான். இங்கேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா செப்டம்பர் மந்த்லி எக்ஸ்பீரி ஃபியூச்சர் வந்து பை பண்ணி வச்சிருக்கலாம் with help of some other call option, sorry put option OTM premium buy பண்ணிக்கலாம். நான் ஏன் இந்த 11ஆம் தேதியில் இந்த என்ட்ரி எனக்கு ட்ரிகர் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட் இந்த ஹைட்டில் ஃபிபோனாச்சி போடும் போது நான் போட்டே காட்டிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த 0.5 0.6 கன்வெர்ட்டுக்கு மேலே போய் நின்ட்டான், 10ஆம் தேதி போய் நின்ட்டான் இல்லைங்களா? ஸோ இந்த 0.786ங்கிறது ஒரு institutional reversal area zone. But அதுவுமே எனக்கு என்ன பண்ணிட்டா மார்க்கெட் அதுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போது இந்த பர்டிகுலர் பிளேசஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 மினிட்டோட ஸ்ட்ரக்சர் இது எல்லாருமே நோட் பண்ணிகிட்டே இருந்தோம் லைவ் மார்க்கெட்டில், ஞாபகம் இருக்குங்களா? ட்ரெண்டு புல்லிஸாக இருந்தது. இங்கே ட்ரெண்டு ஃபஸ்ட் டைம் ஒரு ஹை பிரேக் அவுட் ஆகிட்டு டிஸ்கவுண்ட் ப்ளஸ் மார்க்கெட் மேலே போனது. திரும்ப ஒரு first time high break out ஆகிட்டு எல்லாமே நம்ம பேசியிருந்தோம்ல. இப்போது இந்த பிரேக் அவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரீட்ரேஸ்மெண்ட் டேப் பண்ணவே இல்லை. அன்றைக்கி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன், அது எத்தனை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு கன்சால்டேஷன் நடந்தது. அந்த கன்சால்டேஷன் எனக்கு வந்து அப்பர் சைடு ஒரு பிரேக் அவுட் கொடுத்துருந்தான் இல்லைங்களா? ஸோ அந்த கன்சால்டேஷனில் ஹை விக் ஆஃப் பிஓன்னு சொல்லுவோம் நம்ம இதை வந்து. இந்த பிளேஸ் டேப் ஆகும்போது தெரிஞ்சிருச்சு மார்க்கெட் வந்து அடுத்த லெவல் லிக்விடிட்டி தான் எடுக்க போகுதுன்னு. அந்த கான்செப்டில் இந்த ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஹெட்ஜிங் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? ஒன்றும் பெரிய லாஜிக் இல்லை. 1 ஹவரோட ட்ரெண்டு வந்து எனக்கு புல்லிஸாக இருந்தது. ஓபி டேப் பண்ணிட்டு டிஸ்கவுண்ட் பிளேஸில் வந்து மார்க்கெட் கன்சால்டேட் போனது. அதில் 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் புல்லிஸாக மாறினதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஒரு ஹை வீக் பிஓஏல வந்து எனக்கு மார்க்கெட் டேப் ரிவர்ஸ் ஆனால் அதுதான் நம்மளுக்கு எடுத்த 25,080ங்கிற Nifty ஃபியூச்சரோட வேல்யூ. ஓகேவா? சாலிடாக எங்கே போயிட்டான் கிட்டத்தட்ட ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஷியர் ஷாட் எங்கே போயிருங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த பிளேசஸில் இருந்து 270 பாயிண்ட்டுங்க. ஜாக்பாட்டா இல்லையா? இது கண்டிப்பாக ஜாக்பாட்டு தானே. இதை பற்றியும் இந்த ஹெட்ஜிங் ஐடியாஸ் பற்றியும் அடுத்த ஒரு சாட்டர்டே சண்டே வீடியோவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னக்கூடியே ப்ரிடிக்ட் பண்ணி ஸ்ப்ரெட்டை போட்டு வைக்கிறது. இப்போ ஸ்ப்ரெட்டு மார்க்கெட் மேலே போக போகுதுன்னா ஓடிஎம் புட் ஆப்ஷனை பை பண்ண போகிறோம், ஃபியூச்சரை பை பண்ண போகிறோம். மார்க்கெட் கீழே போக போகுதுன்னா ஓடிஎம் கால் ஆப்ஷனை பை பண்ண போகிறோம், ஃபியூச்சரை செல் பண்ண போகிறோம்.
இதான் லாஜிக்கல். ஓகேங்களா? இதுபடி தான் நம்ம என்ன பண்ணுறோம், டெக்னிக்கல் கூடயும் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் கூடயும் கம்பைன் பண்ணி இந்த ஹெட்ஜிங்கே போடுறோம். ஓகேங்களா? Thank you.